வணக்கம் Kerala lottery guessing நண்பா. 17/6/2024 win win draw 774வது குழுக்கள் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நண்பா, இன்னைக்கான கெஸிங் பார்க்கலாம் நண்பா. நேற்று நம்ம கொடுத்ததுல 906, 406 இது மாதிரிலாம் கொடுத்துருந்தோம் நண்பா. ஸோ நமக்கு கொஞ்சம் போர்டு மாதிரி வெளியில் இங்கே 65ன்னு வந்துருச்சு நண்பா. இப்போ 06 உள்ளே போயிடுச்சு நண்பா. நம்ம கொடுத்தது இங்கே 906ன்னு கொடுத்துருந்தோம் நண்பா. இன்னைக்கான கெஸிங் பார்க்கலாம் நண்பா. நண்பா இந்த வாரம் இந்த மாசத்துல வின் வின் அடிச்சது நண்பா. பாருங்க, 495 நண்பா. முத வாரம் 889 நண்பா. ஸோ நமக்கு இன்னைக்கு வர வேண்டியது நண்பா இங்க பாருங்க, இங்கே பி போர்டு 9 நண்பா. அடுத்தது இங்க பாருங்க, சி போர்டு 9 நண்பா. இப்போ நமக்கு இன்னைக்கு இந்த இடத்துக்கு ஏ போர்டுக்கு 9 வர வாய்ப்பு இருக்கு நண்பா. சைபருக்கு 9ன்னு வந்திருக்காது. இப்போ நமக்கு இந்த இடத்துக்கு 9 வர வாய்ப்பு இருக்கு நண்பா. பாருங்க, 0க்கு 9, அதே மாதிரி 0க்கு 9. ஸோ நமக்கு இந்த இடத்துக்கு 0க்கு 9ன்னு வர வாய்ப்பு இருக்கு நண்பா. இப்போ நான் கொடுக்குற கெஸிங்கில் உங்களோட கெஸிங்கையும் மிக்ஸ் பண்ணுங்க நண்பா. ஸோ மிக்ஸ் பண்ணி போடுங்க. நம்ம போன வாரம் வின் வின்ல பாருங்க 88 அடிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து பாருங்க எங்கேயுமே 8 இந்த போர்டில் வரவே இல்லை நண்பா. ஸோ நமக்கு இதுல இருந்து ஒரு 8 இந்த போர்டுக்கு வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்கு நண்பா. கணக்கில் வருதா பாருங்க. ஸோ இங்கே பாருங்க, இந்த 665க்கு இந்த 65ன்னு வந்துருக்கு நண்பா. 65. இப்போ பேலன்ஸு நமக்கு இன்னும் ஒரு 6 இருக்கு நண்பா. ஸோ நமக்கு இந்த 668ன்னு வர வாய்ப்பு இருக்கு நண்பா. ஏசியோ பிசியோ இல்லை ஏபிஓ ஆல் போர்டுக்கு 68ன்னு வர வாய்ப்பு இருக்கு நண்பா. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்க.
54ன்னு வரலாம். அதனால சொல்றேன்னா இங்கே பாருங்க, 5க்கு 8 நண்பா, 5க்கு 8ன்னு வச்சுருக்காங்க. மறுபடியும் இங்கே பார்த்தோம்னாக்கா பாருங்க, 5க்கு 8 நண்பா. அதே மாதிரி இங்கே 8க்கு 5. ஸோ இங்கே பாருங்க, இந்த ரெண்டு சைடுமே 5 இருக்கிறதுனால இங்கேயும் 8 வச்சுருக்காங்க, நடுவில் 8. ஸோ எந்த கணக்கு போடுறதுன்னு தான் நம்ம சொல்கிறேன். இங்கே பாருங்க, 8க்கு 5 நண்பா, போர்டு மாதிரி வரலாம் நண்பா. ஸோ இங்கே 5க்கு எப்படி இங்கே வந்ததோ அது மாதிரி மார்க் பண்ணியே கட்டிடலாம். 5க்கு 8 நண்பா. ஸோ இங்கே இது அந்த மாதிரியே நமக்கு இங்கே 5க்கு இங்கே 8ன்னு கூட வர வாய்ப்பு இருக்கு நண்பா, போர்டு மாதிரி. ஸோ கொடுக்கறத போர்டு மாதிரியும் நீங்களும் வச்சு பாருங்க நண்பா. ஆல் போர்டுக்காகவும் யூஸ் பண்ணி பாருங்க. மந்த்லி சார்ட் பார்த்தாலாம் நண்பா, இது பாருங்க, இங்கேயும் 0க்கு 8ன்னு வந்திருக்கும் நண்பா. 5க்கு 8, பாருங்க 8க்கு 5. ஸோ இந்த ரெண்டு 5க்கு ரெண்டு 8ன்னு வச்சிருக்காங்க பாருங்க. ஸோ இந்த 5க்கு இங்க 8 நண்பா, இந்த 5க்கு இங்க 2 8 இந்த மாதிரி கணக்காக நண்பா இந்த கிராஸ்ல. ஸோ நாளைக்கு நமக்கு இன்னைக்கு ஒரு 8 கன்ஃபார்மா இருக்கு நண்பா. ஆல் போர்டுக்கு 8 கன்ஃபார்மா இருக்கு நண்பா. இந்த கணக்கில் வருதான்னு பாருங்க. என்ன மட்டும் எடுத்து ட்ரை நண்பா. மந்த்லி சார்ட் வீக்லி சார்ட் பார்க்கலாம் நண்பா. நண்பா இங்க பாருங்க, இங்க 23 நண்பா. ஸோ மறுபடியும் 23 நண்பா. இந்த மாதிரி உள்ளேயே நிறுத்தும் போது நமக்கு வெளியில தான் நண்பா 23ன்றது வரணும். இங்க பாருங்க, அதுவும் உள்ளே வச்சிருப்போம் நண்பா, 32. ஸோ இந்த கணக்கு பிரகாரம் பார்த்தோம்னா நமக்கு ஒரு 32ன்றது வர வாய்ப்பு இருக்கு நண்பா. ஸோ இந்த போர்டில் 32 8க்கு பவர் பண்ணி 32ன்னு கூட வைக்க வாய்ப்பு இருக்கு நண்பா. ஸோ 32ங்கிறது இங்கே வர வாய்ப்பு இருக்கு நண்பா. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்க. அதான் மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்க நண்பா.
நம்ம இந்த 23 இங்கே 23 இங்கே இது 32ன்னு நிறுத்தினதுனால ஸோ இங்கே பாருங்க, இங்கே ஒரு 0 இங்கே ஒரு 5 நண்பா. நமக்கு இந்த போர்டுக்கு ஒரு 0வோ 5ஓ வர வாய்ப்பு இருக்கான்னு பாருங்க நண்பா. வந்தால் நமக்கு பி போர்டுக்கு தான் நம்ம 0 வரணும். இந்த இடத்துல நமக்கு பி போர்டுக்கு 0 வரல நண்பா. இப்போ கணக்கில் வருதான்னு பாருங்க நண்பா. வீக்லி சார்ட் பார்த்தலாம் நண்பா. இங்க 95 அப்படியே அந்த 95 எடுத்து இங்க பிசி நண்பா. இங்க 34 பாருங்க, பவர் பண்ணி வச்ச மாதிரி 89ன்ட்டு பவர் பண்ணி வச்ச மாதிரி நண்பா. அந்த கணக்குக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு 65 நண்பா. ஸோ நமக்கு பாருங்க, இந்த 95க்கு இங்க 65 நண்பா. இங்க 95க்கு அதே மாதிரி அந்த 65 இங்க ரிட்டர்ன் வரவும் வாய்ப்பு இருக்குங்க. சரி, இந்த போர்டுக்கு இந்த 65 ரிட்டர்ன் வர மறுபடியும் வாய்ப்பு இருக்குங்க. உங்க கணக்குல வருதான்னு பாருங்கன்னா இங்க பாருங்க, இந்த 334 இங்க 889ன்னு பவர் பண்ணி வச்ச மாதிரி கணக்காகுதுங்களா. இப்போ அந்த கணக்கு பிரகாரம் பார்த்தோம்னா நமக்கு இந்த 848ன்னு இருக்குங்க. இப்போ இந்த 4க்கு இந்த கிராஸ்லேயே நிறுத்துறதுனால நமக்கு இப்போ கணக்குக்கு 48ன்னு இருக்கு நண்பா. இப்போ இந்த 84 48ங்கிறது வர வாய்ப்பு இருக்கு நண்பா. பாருங்க, 34 848. ஸோ இந்த 4ம் 8மே வந்து மறுபடியும் இங்கே வர வாய்ப்பு இருக்கு நண்பா. ஏதாவது ஒரு போர்டில் மாறி வரலாம் நண்பா. ஸோ இதெல்லாம் மேட்ச் பண்ணி கொடுக்கணும் நண்பா. இந்த கணக்கில் ஒத்து வந்தால் பாருங்க. இயர்லி தாட் பார்த்தலாம் நண்பா. நண்பா என்னன்னா 065ங்கிறத அப்படியே நிறுத்திருக்காரு நண்பா. ஸோ அதே கணக்கு பிரகாரமே நமக்கு இந்த இடத்துக்கு நமக்கு இந்த இடத்துக்கு இங்கே 56ங்கிறத அப்படியே நிறுத்த வாய்ப்பு இருக்கு நண்பா. நம்ம வீக்லி சார்ட்டில் பார்த்த மாதிரி 95க்கு 60 ஒரு வாரம் விட்டு 65ன்னு வச்சிருந்தோம் நண்பா. ஸோ அதே மாதிரி அதே 95 இதுவும் ஒரு வாரம் விட்டு இன்னைக்கு வின்னு அப்படியே வைக்க வாய்ப்பு இருக்கு நண்பா. ஸோ அதனால இந்த 65ங்கிறது இங்கே 56ன்னு இருக்கு நண்பா. இதே மாதிரி ஏசிக்கு 56ன்னு வரவும் வாய்ப்பு இருக்கு நண்பா. உங்க கணக்குல வருதான்னு பாருங்க. உங்க கணக்குல வந்தா மட்டும் எடுங்க நண்பா. நம்ம சொல்றோன்ட்டு அப்படியே போடாதீங்க. உங்களோட கணக்கையும் மிக்ஸ் பண்ணுங்க நண்பா. மிக்ஸ் பண்ணி பாருங்க உங்களுக்கு வருமான்ட்டு. ஒரு 8 வர வாய்ப்பு இருக்கு நண்பா. ஸோ நமக்கு 8 வந்தா இந்த இடத்துக்கு இந்த நடுபோர்டுக்கு வரலாம் நண்பா. இந்த நடுபோர்டுக்கு நமக்கு 8 நடுபோர்டோ அல்லது சி போர்டோ எந்த போர்டு வேணாலும் மாறி வரலாம். இந்த கணக்கு இயர்லி சார்ட் பிரகாரம் இங்கே 7ன்னு இருக்கிறத 8ன்னு வர வாய்ப்பு இருக்கு நண்பா. ஸோ இங்கே பாருங்க, இங்கே 1, இந்த 1 ஒரு வருஷம் விட்டு இங்கே 1ன்னு வச்சிருக்காங்க நண்பா. ஒரு வருஷம் விட்டு இங்கே 1ன்னு வச்சிருக்கிறதுனால அதே கணக்கு பிரகாரம் இந்த 8 ஒரு வருஷம் விட்டு இங்கே வச்சிருக்கணும் நண்பா. இந்த இடத்துக்கு வந்திருக்கணும். ஸோ வராதனால அது இன்னைக்கு வர வாய்ப்பு இருக்கு நண்பா. உங்க கணக்கில் வருதான்னு பாருங்க. போன வாரத்தில் 88 அடிச்சதுனால ஒரு 8 வர கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கு. இப்போ இதெல்லாம் மேட்ச் பண்ணி கொடுக்குறேன் நண்பா. உங்க கணக்கில் ஒத்து வருதா பாருங்க. ஒத்து வந்தால் மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்க. உங்க கணக்கை சேர்த்து போடுங்க நண்பா. நம்ம ஏபிபிசிஎஸ்சிக்கு 68 84 56 48 65 93 நண்பா. நம்ம 3 டிஜிட்டுக்கு 586 984 684 408 565 848 393 நண்பா. 408 பாக்ஸாக கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஆல் போர்டுக்கு 8 கன்ஃபார்மாக இருக்கு நண்பா. நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பா. ஸோ அளவோட ப்ளே பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.